பதஞ்சலி முனிவரும் வியாக்கரபாதர் அப்படிங்கிற முனிவரும் ரொம்ப நாளா ஆசைப்பட்டாளாம் சிவபெருமானோட இந்த ஆனந்த தாண்டவத்தை தரிசனம் பண்ணணும்னு. அதனால அவ ரெண்டு பேரும் தில்லை என்கின்ற சிதம்பரத்திற்கு வரா. பதஞ்சலி முனிவர் யார்? முதல்ல நம்ம எல்லாரும் இப்ப வைகுந்தத்துக்கு போவோம். அங்க மகாவிஷ்ணு யோக நித்ரையில இருக்கார். பயங்கரமா சிரிச்சாராம், ஆஹா பிரமாதம் அற்புதம் அப்படின்னு. மகாலட்சுமி தாயார் கால் புடிச்சுன்னு இருக்கா மகாவிஷ்ணுவுக்கு. எதுக்குடா மகாவிஷ்ணு இப்படி ஒரு ஆனந்தமா சிரிக்கிறார் களிப்புறார் அப்படின்னு அவளுக்கு புரியவே இல்லையா. அவளோட செர்பென்ட் பெட்டான ஆதிசேஷனுக்கும் புரியலையா. ஆனா ரெண்டு பேருக்கும் கியூரியாசிட்டி, எதனால ஸ்ரீமன் நாராயணர் சிரிக்கிறார் அப்படின்னு தூக்கத்துல கூட. அப்ப ஸ்ரீமன் நாராயணர் சொல்றாராம், சிவபெருமானோட ஆனந்த தாண்டவத்தை கண்குளிர பார்த்து ஆனந்திக்கின்றேன், அதனாலதான் நான் சிரிக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்ட ஆதிசேஷனுக்கு பயங்கர கியூரியாசிட்டி இன்னும் பெருகிடுதான். என்னன்னா தான் நேர போய் இந்த ஆனந்த தாண்டவத்தை தரிசனம் பண்ணணும்னு. அப்ப மகாவிஷ்ணு சொல்றாராம், அதுக்கு நீ பூலோகத்துல ஆதிசேஷனா போகாம பதஞ்சலி முனிவரா போய் தான் இந்த ஆனந்த தாண்டவத்தை தரிசனம் பண்ண முடியும், தயாராகிக்கோ ஆதிசேஷா அப்படின்னு சொல்றாராம். இப்போ பதஞ்சலி முனிவர் எப்படி பிறக்கிறார்னா, அத்ரி மகரிஷிக்கும் அனசூயா அப்படிங்கிற ஒரு பதிவிரத பத்தினிக்கும் இவர் குழந்தையா பிறக்கிறார். பிறக்கும் போது நார்மல் குழந்தையா பிறக்கல பதஞ்சலி முனிவர். அவர் எப்படி இருந்தார்னா, அவருக்கு உடம்பு இடுப்புக்கு மேலே இருக்கிற உடம்பு மனுஷ மாதிரி இருக்கும், இடுப்புக்கு கீழே இருக்கிற உடம்பு பாம்பு மாதிரி இருக்கும். இதை பார்த்த உடனே அவ அம்மா அந்த குழந்தைய தொப்புன்னு கீழே போட்டுட்டா ஒரு ஷாக்ல. அதனால தான் பதஞ்சலி, அஞ்சலி, பத அஞ்சலி, அதாவது ஃபாலன் ஃப்ரம் ஃபோல்டட் ஹேண்ட்ஸ். அஞ்சலினா folded hands, fallen, one who has fallen from folded hands is Patanjali முனிவர். இந்த பதஞ்சலி முனிவர் ரொம்ப வருஷ காலமா தில்லை அப்படிங்கிற ஊர்ல அந்த வனத்துல தவம் இருக்கார், சிவபெருமானோட ஆனந்த தாண்டவத்தை கண்குளிர பார்க்கணும் அப்படின்னு. இன்னொரு முனிவர் இருந்தார், அவர் பேரு வியாகரபாதர். இப்போ ஃபர்ஸ்ட் அவருக்கு ஏன் இந்த பேர் வந்ததுன்னு தெரிஞ்சுக்கலாம். மத்தியந்தனர் அப்படிங்கிற ஒரு முனிவருக்கு ஒரு குழந்தையா பிறக்கிறார் இந்த வியாகரபாதர்.
அவர் வந்து சின்ன வயசுலேருந்தே எப்பவுமே சிவபெருமானோட பூஜையிலேயே திளைச்சின்னு இருந்தாராம். ரொம்ப பிடிக்குமா சிவபெருமானோட பூஜை, யாகம், அவர் மேலே நடத்துகிற வேள்வி, இதிலெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக பார்ட்டிசிபேட் பண்ணுவாராம். அப்பாட்ட கேட்குறார், சிவபெருமானோட நித்தியப்படி நம்ம கைங்கரியத்தில் ஈடுபட்டுண்டு இந்த பிறவியோட, அதாவது இந்த மறுபிறவி இல்லாமல் நம்மளோட பிறவியை நீக்கணும் அப்படின்னா என்ன வழின்னு. அப்பா சொன்னாராம், நீ சிவ பூஜையில திளைக்கணும், முக்கியமாக பூ புஷ்ப கைங்கரியம் பண்ணு. புஷ்ப கைங்கரியத்தில் ஈடுபட்டு இருந்தார் இந்த சின்ன பையனான வியாக்கரபாதர். அப்போ அவருக்கு ஒரு ஆசை என்னன்னா, வண்டெல்லாம் வந்து அந்த புஷ்பங்களை, அதாவது வண்டெச்சல்னு சொல்லுவோம்ல, தேனை எச்சல் படாம ஒரு புஷ்பம் இருக்குன்னா அதுதான் பெஸ்ட்டு சிவபெருமானுக்கு நம்ம கொடுக்க முடியும் அப்படின்னு அவருக்கு ஒரு மனசுல இருந்தது. வண்டெல்லாம் வந்து பூக்களை அந்த டைம் பார்க்கறதுக்குள்ள நம்ம அந்த பூவை எடுத்துடணும்னு தினம் நினைப்பாராம். அதனால இருட்டிலேயே போய் எடுப்பாராம். அந்த பூவை எடுக்கும்போது சில பூலாம் அழுகியே வருமா, சில பூ மொட்டாவே இருக்குமா, மலர்ந்திருக்காதான். அவர் ஒரே கன்ஃபியூஷன்ல இருப்பாராம். ரொம்ப சேடாக போயிட்டாராம். ஏன்னா பூவா பறிக்கணும்னு போன போது பூவா நிறைய பறிக்காம மொட்டாவோ இல்லைன்னா அழுகினதையோ பறிக்கிற மாதிரி ஆயிடுறது. அப்புறம் முக்கியமாக வந்து இந்த வண்டுகள்லாம் மேய்க்காத பூக்களை பறிக்கணும்னா கால் வேற எப்போ பாரு ஆணி குத்துறது, முள்ளு குத்துறது, கல் குத்துறது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு வியாக்கரபாதருக்கு ஒரே கவலையாகவும் வருத்தமாகவும் இருந்துதான். சிவ பூஜைக்கு உரிய பூக்களை அழகாக ஆசையாக கொடுக்கணும்னு பண்ணுறோம், ஆனால் நமக்கு வந்து இப்படி இருக்கே அப்படின்னு சிவபெருமான்கிட்டயே போய் முறையிடுறாராம். சிவபெருமான் ஆசுதோஷி, ரொம்ப இளகின மனசு கொண்டவர். அவர் சொல்றாராம், வியாக்கரபாதரே நீ கவலைப்படாத, உனக்கு மனுஷன் கால் இருக்கிறதுனால தானே முள்ளு குத்துறது, மரமெல்லாம் ஏற முடியல, உனக்கு புலியோட காலை கொடுத்துடுறேன், புலி கையையும் கொடுத்துடுறேன், கவலையே படாத, கிடுகிடுன்னு ஏறிடுவ. முக்கியமா இந்த கையிலையும் காலிலையும், முக்கியமா இந்த கையிலையும் காலிலையும் நான் வந்து கண்களையும் வச்சுடுறேன். இப்படி காலிலையும் கையிலையும் கண்களோட, முக்கியமா புலிகளோட கைகளும் கால்களையும் பெற்றாராம் வியாக்கரபாதர். அதனால தான் அவருக்கு வந்து வியாக்கரம் அப்படின்னா சன்ஸ்கிருத்ல வந்து புலின்னு அர்த்தமா. ஸோ அவருக்கு ரொம்ப ஈஸியாக போயிட்டான். ட்ரீஸு, தானி புஷ்ஷஸ் எதை வேணால் கிளைம் பண்ணி அழகான பூவெல்லாம் எடுத்துன்னு வருவாராம். முக்கியமாக வந்து இந்த ஹனி பீஸ் எல்லாம் வந்து பூக்களை அட்டாக் பண்ணுறதுக்கு முன்னாடி எடுத்துன்னு வந்து சிவபெருமானோட பூஜையில் அதை சமர்ப்பணம் பண்ணுவாராம். அவரும் தில்லை அப்படிங்கிற இந்த ஒரு வனத்தில் ரொம்ப நாள் பல காலம் வந்து தவம் இருந்தாராம். முக்கியமாக சிவபெருமானோட ஆனந்த தாண்டவத்தை பார்க்கணுன்னு, தரிசனம் கிடைக்கணும்னு. பதஞ்சலி முனிவரும் அதே இடத்துல இன்னொரு குட்டில் அமைச்சு சிவபெருமானை நோக்கி தவம் இருக்கார். ரெண்டு பேருக்கும் சிவபெருமான் பிறப்பில்லாத சிவபெருமான் பிறந்தது ஆருத்ரா தினத்துல. இவா ரெண்டு பேருக்காக ஆருத்ரா நட்சத்திரம் வரும்போது பௌர்ணமி நன்னாள்ல வியாழக்கிழமையில அவர் வந்து இதே மார்கழி மாசத்துல ஆனந்த தாண்டவம் ஆடி இவா ரெண்டு பேரும் இவாரோட பக்தர்களுக்காக ஆனந்த தாண்டவம் ஆடினதுனால அந்த நாளை தான் ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு எல்லாரும் அழகா ஆசையா கொண்டாடுறா.